கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதைகள் பார்க்க போறோம். பாரதியார் கவிதைகள்ல ஜெய வந்தே மாதரம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம், ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய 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 வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம். தொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சத்தரு வந்தே சொல்வது வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம். ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயர் சென்றாயினும் வலி குன்றாதோதுவம் வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம். நம்ம இந்தியால சுதந்திரத்திற்காக போராடிட்டு இருக்கும்போது பாரதியார் எழுதின கவிதை தான் இது. அந்த நேரத்துல இந்த கவிதை அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தது. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.